வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் வந்து நிறையா விதமான பயிர்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பயிர்கள் எல்லாத்துலேயுமே வந்து விதை நேர்த்தி பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பாதி பேர் பண்ணுறாங்க, பாதி பேர் பண்ணுறதில்ல. அந்த பண்ணுறதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த விதை எவ்வளவோ நம்ம எவ்வளோ விதை யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மருந்துகள் கலக்கிறோமான்னு கேட்டால் அதுவும் சரிவர கலக்கிறது இல்லை. ரொம்ப கம்மியான அளவில் கலக்கிறது, இல்லை அதிகமான அளவில் கலக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறையா தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து விதை நேர்த்திக்கு கலக்கக்கூடிய மருந்துகள் இப்போ ஒரு புதுவிதமான மருந்துகள் வந்திருக்கு. அது என்ன மருந்துகள், நம்ம இதுக்கு முன்னாடி கலந்துக்கிட்டு இருந்த மருந்துகள் என்ன, அதுக்கு இதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி. அனைத்து விவசாயிகளுமே எந்த பயிர் பண்ணாலும் சரி அந்த பயிரில் வந்து கண்டிப்பாக வந்து விதை நேர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த பயிர் பண்ணுங்கள். அது வந்து எந்த பயிராக இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, உளுந்தாக இருந்தாலும் சரி, மக்காச்சோளமாக இருந்தாலும் சரி, எந்த பயிராக இருந்தாலுமே, அல்லது வந்து மரவள்ளியாக இருந்தாலும் சரி, வேறு கிழங்கு வகை பயிர்களாக மஞ்சள், இந்த மாதிரி எந்த பயிர் பண்ணாலுமே கண்டிப்பாக வந்து அனைத்து பயிர்களுக்குமே விதை நேர்த்தி பண்ணுங்க. விதை நேர்த்தி வந்து ரொம்ப முக்கியத்துவமானது ஒவ்வொரு பயிர்லையுமே. ஏன் விதை நேர்த்தி பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, விதை மூலியமாக பரவக்கூடிய பூஞ்சனங்கள் நிறையா இருக்கும். இப்போ நம்ம ஒரு டைம் விதை வாங்குறோம்னா வெளியில இருந்து வாங்குவோம், அல்லது வந்து நம்ம வச்சிருக்க விதைகளாக இருக்கும். இந்த மாதிரி விதைகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பூஞ்சனங்கள் வந்து அந்த விதையிலே இருக்கும். அந்த விதையில இருக்க பூஞ்சனங்கள் என்ன பண்ணும்னா, நீங்கள் மண்ணில் போட்டோடனே அந்த பூஞ்சனம் வந்து மண்ணில் விழுந்து இந்த விதையிலையும் பாதிக்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் வந்து மண் மூலியமாக அடுத்து இருக்க பயிர்கள்லையும் உங்கள் நிலத்துலையும் வந்து அந்த பூஞ்சனங்கள் வந்து பரவ ஆரம்பிக்கும். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா விதை மூலியமாக வந்து நோய்கள் வந்து பரவ ஆரம்பிக்கும். இதனால வந்து நமக்கு வந்து பயிர்கள் வந்து ஆரம்ப நிலையிலே உட்கார்றது, காயிறது, கருகள் வர்றது, அழுகல் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி வந்து இது மூலியமா வந்து பூச்சிகளும் வரும். ஆரம்ப நிலையில வந்து விதை மூலியமா பரவக்கூடிய பூச்சிகளும் இருக்கு. நோய் மட்டும் இல்லை, சின்ன சின்ன முட்டைகள் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து விதைகள்லாம் இட்டு வச்சுட்டு போயிடும். அது போட்ட உடனே அது வந்து புழுவா வெடிச்சு வந்து அது வந்து பயிர்களில் மண்ணில் இந்த மாதிரி வந்து பாதிப்புகளை உண்டாக்கும். இந்த மாதிரி வந்து பூச்சிகளோட பாதிப்புகளும் வரும், விதை மூலியமா நோய்களோட பாதிப்புகளும் வரும். இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து விதை நேர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம ஆரம்பத்திலே வந்து நிறைய வீடியோ போட்டிருப்போம், விதை நேர்த்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விதை நேர்த்திக்கு உண்டான மருந்துகளும் போட்டிருப்போம். இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா பழைய விதமான மருந்துகள் போக புது விதமான மருந்துகள் 3 மருந்துகள் சேர்ந்த மாதிரி வந்து விதை நேர்த்திக்குள்ள மருந்துகள் இருக்கு. அது என்னென்ன மருந்துகள் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன கெமிக்கல் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்குது, அதில் இருக்கிற மருந்துகள், இந்த 3 விதமான மருந்துகளில் வந்து பூச்சிக்கும் கேட்குற மாதிரி இருக்கும், நோய்க்கும் கேட்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மருந்துகள் அதில் எது சிஸ்டமிக், எது கான்டாக்ட், அது என்னென்ன வேலை செய்யும், அதே மாதிரி வந்து இந்த விதை நேர்த்திக்குன்னு உள்ள மருந்துகள் வந்து என்ன ஃபார்முலேஷனில் வருது, அது எப்படிலாம் வேலை செய்யுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம ஆரம்ப நிலையில் கலந்து வந்து விதை கூட அல்லது வந்து நீங்கள் எந்த பயிர் இருந்தாலுமே அதில் வந்து விதை நேர்த்தி பண்ணி போட சொல்கிறேன். இது என்ன சொல்லியிருப்போம்னா, கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து 25க்கு 50% உள்ளது. வெட்டபிள் ஸ்லர்ரி டைப்பில் இருக்கும், WS ஃபார்முலேஷனில் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பயிர்லையும் வந்து விதை நேர்த்தி பண்ணி போட சொல்லியிருப்போம். இதில் வந்து ரெண்டுமே வந்து நோய் மருந்து தான். ஒன்று வந்து சிஸ்டமிக்காக இருக்கும், கார்பன்டசிம் வந்து மேங்கோசெப் வந்து கான்டாக்டாக இருக்கும். இந்த சிஸ்டமிக் கான்டாக்ட் இந்த காம்பினேஷனில் தான் இருக்கும். இதை தான் வந்து நம்ம பெரும்பாலும் வந்து கலந்து போட்டிருப்போம். ஆரம்ப நிலையில் வர பூஞ்சனங்கள் இதுகளுக்கெல்லாம் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் வந்து பின்னாடி நம்ம முளைச்சி வந்து கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இலை பேன் விழுக ஆரம்பிக்கும். இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முருகிச்ச மாதிரி போகும். இது நிலக்கடலை, உளுந்து நிறைய பயிர்களில் வந்து ஆரம்ப நிலையில பேன் பாதிப்பு இப்போ வருது. நோய் பாதிப்பு கண்ட்ரோல் ஆனாலும் இந்த பேன் பாதிப்பும் வந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிக்குது. இது சரி பண்ணுறதுக்கு இது கூடவே பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கலந்த மாதிரி இப்போ மருந்துகள் வருது. இப்போ நம்ம ஆரம்பத்தில் கலந்த மருந்துகள் சரியான மருந்துகள் இல்லையா, இப்போ புதுசாக வர்ற மருந்துகள் தான் கலக்கணுமா அப்படின்ட்டு அப்படி இல்லை. ஆரம்பத்தில் வந்த மருந்தை விட இது கொஞ்சம் அட்வான்ஸான மருந்து. இந்த கார்பன்டசிம் மேங்கோசெப்பை விட இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் தரக்கூடிய மருந்துகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது விதை நேர்த்திக்கு. அது என்ன மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற மருந்துகள் வந்து இதில் வந்து ஒரு 3 விதமான மருந்துகள் கலந்து வரும். இந்த மருந்துகள் வந்து நிறையா கம்பெனியில் வருதா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட சில கம்பெனிகளில் இந்த மாலிகுலில் வருது. இது நல்ல ரிசல்ட்டும் இருக்குது. இதில் வந்து 3 விதமான மருந்துகள் வருது. இதோட கெமிக்கல் நேம் மட்டும் சொல்கிறேன். இதோட கம்பெனி ப்ளஸ் வந்து இது என்ன ட்ரெயின் நேமில் வருது அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். இதோட கெமிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பைராக்ளோஸ்ட்ரோஃபின் வந்து 3.5%, திரம் வந்து 15%, இது கூட வந்து குளோத்தியோனிடின் வந்து 22.5% இருக்கும். இது FS ஃபார்முலேஷனில் வருது. இந்த மருந்துகளில் எது சிஸ்டமிக், எது கான்டாக்ட், இதில் எது பூச்சி மருந்து, எது வந்து நோய் மருந்து அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிலக்கடையில் விதை இது நேர்த்திக்கு வந்து சொல்லியிருப்போம். அதில் வந்து ரெண்டாவதாக வந்து பைருக்ளோஸ்ட்ரோஃபின்க்கு அடுத்து வந்து தயாமெத்தாக்சம் அப்படின்னு சொல்லியிருப்போம். திரம்ங்கிறத வந்து தப்பாக தயாமெத்தாக்சம் சொல்லியிருப்போம். அதை சரி பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்த விவசாயிகளே வந்து கேட்டிருந்தாங்க, அது வந்து திரம்னு போட்டிருக்குங்க, நீங்கள் தயாமெத்தாக்சம் சொல்கிறேன். அது என்னோட தவறு தான், மாற்றி சொல்லிட்டு அதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. இந்த மருந்து வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற பைராக்ளோஸ்ட்ரோஃபின் வந்து ஒரு நோய் மருந்து, ப்ளஸ் வந்து இது சிஸ்டமிக்காக ஊடுருவி வேலை செய்யக்கூடிய நோய் மருந்து. அதுக்கடுத்து வந்து திரம், இதுவும் வந்து நோய் மருந்து தான். இது வந்து கான்டாக்ட், அதாவது வந்து தொடு நெஞ்சா வேலை பண்ணக்கூடிய நோய் கண்ட்ரோல். அதுக்கு அடுத்து வந்து குளோத்தியோனிடின், இது வந்து பூச்சி மருந்து. இது வந்து சார் உறிஞ்சுற பூச்சிகள் எல்லாத்துக்குமே கேட்கும். ப்ளஸ் வந்து வேர் கரையான், இந்த கரையானோட பாதிப்புகள்லாம் வருதுங்களே, அந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த உளுந்து, நிலக்கடலை இந்த மாதிரி இதுகளெல்லாம் வேர்க்கரையான் விழுகுது, அடியில் வந்து வண்டு குடஞ்சி இந்த மாதிரி செடியெல்லாம் சாக ஆரம்பிக்குங்களே, அந்த மாதிரி இதுகளுக்கு உளுந்துக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்குது. இந்த மஞ்சள் நோய் வர்ற உளுந்துக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த விதை நேர்த்தி பண்ணி போடுறதுல வந்து நல்லா அந்த மஞ்சள் நோய் வந்து கண்ட்ரோல் இருக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ தான் கொடுத்துருக்கோம். கொடுத்த விவசாயிகளில் வந்து முளைச்சி இது வரையும் ஒரு 15 நாள் இருக்குது, வேற எந்த பாதிப்பும் வரல, நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அடுத்தது வந்து எஃப்எஸ் ஃபார்முலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, flowable concentrate for seed treatment FS ஃபார்முலேஷன்னா இது விதை நேர்த்திக்குனே உள்ளது. இது விதை நேர்த்திக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா, மேலே அடிக்கிறதுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். பெஸ்ட்டு வந்து விதை நேர்த்தி லிக்யூடாக தான் இருக்கும், பாலாட்டம் கெட்டியாக அப்படியே விதையில வந்து போட்டு அப்படியே கிண்டுனீங்கன்னாவே போதும், விதை ஃபுல்லாக வந்து நல்லா ஒட்டிக்கிறோம், நல்லா கண்ட்ரோலும் இருக்கும். அடுத்தது வந்து இதோட அளவு, இது வந்து ஒரு கிலோ விதைக்கு வந்து 2லேருந்து 2.5 ml பயன்படுத்தினாலே போதும். நீங்கள் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். நீங்கள் வந்து அதிகமான அளவில் இது போட்டு வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல கம்மியான அளவில் போட்டாலே போதும். விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கலந்து போடலாம், இல்லை கலந்து வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது என்ன கம்பெனியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்பி கிராப் சயின்ஸுங்கிற கம்பெனியில் வருது. இதோட ட்ரேட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா pct 410. இது நிறைய கம்பெனிகளில் வருது அப்படிங்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சில கம்பெனியில் மட்டும்தான் இந்த கெமிக்கல் மாலிகல் வருது. இந்த மாலிகுலை பார்த்துக்குங்க, இதோட பர்சன்டேஜ் பார்த்துக்குங்க. இந்த அளவில் வேறு எந்த கம்பெனியில் கிடைச்சாலும் வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து விதை நேர்த்திக்கு வெங்காயத்துக்கெல்லாம் அதை பயன்படுத்தி பாருங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்குது. வெங்காயம்லாம் முளைச்சி வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் இந்த பேன் விழுகிறது, புழு விழுகிறது, அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வந்து இது விதை நேர்த்தி பண்ண விவசாயிகள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து அடுத்து வேற கம்பெனிகளில் இன்னும் வந்து இந்த 3 மருந்து சேர்ந்தாப்புல விதை நேர்த்திக்குள்ள மருந்தா வேற என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கெமிக்கல் நேம் பற்றி பார்த்துருவோம். அந்த கம்பெனி ப்ளஸ் வந்து அதோட ட்ரெயின் நேம் பற்றி கடைசியாக சொல்கிறேன். ட்ரைஃப்ளூராக்சிஸ்ட்ரோஃபின் வந்து 6%, டயாமெத்தாக்சம் வந்து 24%, அடுத்தது வந்து தயோபெனேட் மீத்தைல் வந்து 9.5% இருக்கும். இதுவும் வந்து எஃப்எஸ் ஃபார்முலேஷனில் தான் வருது. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து நோய் மருந்து, இது சிஸ்டமிக்காக வேலை செய்யும். அடுத்தது வந்து தயாமெத்தாக்சம், இது வந்து பூச்சி மருந்து, இது சார்ஞ்சர பூச்சிகள், வண்டுகள் இந்த மாதிரி இதுகளுக்கு கேட்கும். அடுத்தது வந்து தயோபெனேட் மீத்தைல் வந்து இதுவும் வந்து நோய் மருந்து, இதுவும் வந்து சிஸ்டமிக்காக வேலை செய்கிறது தான். இந்த மருந்துகள் வந்து எல்லா விதமான அந்த நோய்கள் எல்லாத்துக்குமே கேட்கும். ப்ளஸ் வந்து அந்த விதை மூலியமாக பரவக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதுவும் வந்து நம்ம விதை நேர்த்திக்கு பயன்படுத்தலாம். இதோட அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ விதைக்கு வந்து 2லேருந்து 2.5 ml வரைக்கும் கலந்தாலே போதும். அதிகமான அளவில் கலக்க தேவையில்லை, சரியான விகிதத்தில் கலங்க. நம்ம அதிகமாக கலந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது வந்து முளைப்பு திறனில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால இந்த அளவுலேயே கலந்துக்குங்க. இது என்ன கம்பெனியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் அக்ரோ லைஃப் அப்படிங்கிற கம்பெனியில் வருது. இதோட ட்ரெயின் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வார்டன் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற நேமில் வருது. இதுவும் வந்து விதை நேர்த்திக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இதில் இருக்கிற கெமிக்கல் வந்து தயாமெத்தாக்ஸ் இருக்குது. தயாமெத்தாக்ஸத்தை விட அதில் இருக்க பூச்சி மருந்து வந்து pct 410 அப்படிங்கிற இருக்கிற பூச்சி மருந்து வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து அந்த வேர்க்கரையும் அதுகளுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இதுவும் பயன்படுத்தலாம், அதுவும் பயன்படுத்தலாம். இது ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்தலாம். இன்னும் வந்து இதே கம்பெனியில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் மருந்து ட்ரைஃப்ளோராக்சிஸ்ட்ரோஃபினுக்கு பதிலாக அசாசிஸ்ட்ரோஃபினும் சேர்ந்தாப்புல மற்றது ரெண்டு மருந்து ஒரே மாதிரி வந்து பெஸ்ட் அக்ரோ லைஃப் இந்த கம்பெனிலே வருது. நீங்கள் இதில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன pct 410 இந்த இதுவும் பயன்படுத்தலாம், அல்லது வந்து இந்த பெஸ்ட் அக்ரோ லைஃப்ல உள்ள வார்டன் எக்ஸ்ட்ரா இதுவும் பயன்படுத்தலாம். இது ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் விதை நேர்த்தி கண்டிப்பாக வந்து மருந்து கலங்க. இந்த மாதிரி மருந்து கலக்கிறதுனால உங்களுக்கு பூச்சி நோய் எல்லாமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். நம்ம கண்டிப்பாக வந்து விதை நேர்த்தி பண்ணுங்க. ஒவ்வொரு பயிர்லையும் விதை நேர்த்தி பண்ணுறதுனால உங்களுக்கு பூச்சிகளோட தாக்கங்கள் ப்ளஸ் வந்து நோயோட தாக்கங்கள் இது ரெண்டுமே கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி வந்து மண் மூலியமாக பரவக்கூடிய பூச்சிகளோ நோய்களோ இருந்துச்சுன்னா நீங்கள் விதை நேர்த்தி பண்ணி போடுறதுனால உங்களுக்கு அந்த பூச்சி நோய்களோட தாக்கங்களும் வந்து பெரிய அளவில் வராது. அதனால கண்டிப்பாக விதை நேர்த்தி பண்ணி போடுங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்துகள் உங்களுக்கு வேணும், இந்த மருந்துகள் எங்களுக்கு கிடைக்கல, எங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படிங்கிற விவசாயிகள் கீழே இருக்க டிஸ்பிளேல தெரிய நம்பர் கான்டாக்ட் மருந்துகள் வந்து வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது மருந்துகள் வேணும், இல்லை பயிர்களுக்கு அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து சரிவர கிடைக்கல அப்படின்னாலும் www.vivasayapokkisham.com இதில் போய் நீங்கள் மருந்துகள் எதுவும் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.